Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சிவ சக்தி தரிசனம், சிவலிங்கங்களும் சக்தி ஸ்துதியும். மாதா பிதா குரு என்பதில் குரு தரிசனம் ஆனதும் மாதா பிதாக்களை பார்க்க ஆசைப்பட்டார். சிஷ்யராக அடங்கியிருந்த மாதிரி குழந்தையாக அடங்கியிருக்க ஆசைப்பட்டார். யார் மாதா, யார் பிதா? மாதா ச பார்வதி தேவி, பிதா தேவோ மகேஸ்வர என்று அவரே சொல்லியிருக்கிறார். அவர்கள் சேர்ந்து பண்ணின அவதாரம்தான் அவரே என்றாலும் குழந்தையாக பக்தி பண்ண ஆசைப்பட்டார். இதுவரை நம்ம எல்லாரையும் போல கோயில்களுக்கு போய் அர்ச்சா மூர்த்திகளை விக்கிரக வடிவங்களை தரிசித்தவர் நாம் அர்ச்சையைத்தான் பார்க்கிறோம் என்றால் அவர் அதிலேயே அந்தந்த சுவாமியை நேராக பார்த்திருப்பார். அப்படி பார்த்தவர் இப்போது பார்வதி பரமேஸ்வரால் சாட்சாத்தாக எழுந்தருளியிருக்கும் கைலாசத்துக்கு போனார். யோக பலத்தால் போனார் என்று இருக்கிறது. கைலாசத்தில் ஈஸ்வரனையும் அம்பாளையும் தர்சனம் பண்ணி பக்தி பண்ணி ஆனந்தப்பட்டார். ஒன்றே இப்படி ஈஸ்வரன் அம்பாள் என்று இரண்டாகி அப்புறம் நம்முடைய பகவத்பாதாள் என்று மூன்றாகி ஒன்றையொன்று பார்த்து ஆனந்தப்பட்டு கொண்டது. அவர் தர்சனம் பண்ணினது அவர் ஆனந்தமடைந்ததோடு முடிந்து போகக்கூடாது. இதிலிருந்து லோகத்திற்கெல்லாம் என்னாலும் ஆனந்தமாக ஒன்று நடக்க வேண்டும் என்று பார்வதி பரமேஸ்வரர்கள் நினைத்தார்கள். வந்த குழந்தைக்கு ஒரு பிரசன்ட் கொடுக்கிற மாதிரி கொடுத்து அதிலேயே லோகத்துக்கு பரமானு கிரகத்தை சேர்த்து அனுப்பிவிட்டார்கள். சுவாமி ஆச்சாரியாளுக்கு 5 ஸ்படிக லிங்கங்களை கொடுத்தார். இந்த விஷயம் இதிகாச புராணங்களை முறையே சேர்ந்த சிவ ரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை ஆகிய இரண்டிலும் இருக்கிறது. சிவ ரகசியத்தில் இது காசியில் நடந்ததாக சொல்லி இருந்தாலும் அவை கைலாச லிங்கங்கள் என்றே இருக்கிறது. இரண்டிலுமே பஞ்சலிங்கங்கள் என்று ஒற்றுமையாக சொல்லி இருப்பதை கவனிக்க வேண்டும். ஒன்றில் 5 என்று சொல்லி இன்னொன்றில் 4 என்றோ 6 என்றோ இல்லை. இதைவிட கவனிக்க வேண்டியது இரண்டிலுமே அந்த 5 லிங்கங்களுக்கும் ஒரே பெயர்களை சொல்லி இருப்பது. யோகலிங்கம், போகலிங்கம், வரலிங்கம், முக்திலிங்கம், மோக்ஷலிங்கம் என்று அதே 5 பேர் சொல்லி இருக்கிறது. கூடுதலாக அவற்றை பிற்பாடு ஆச்சாரியால் எங்கெங்கே பிரதிஷ்டை பண்ணினார் என்ற விவரம் மார்க்கண்டேய சம்ஹிதையில் கொடுத்திருக்கிறது. யோகலிங்கம் இந்த காஞ்சி மடத்தில், போகலிங்கம் ஸ்ருங்கேரி மடத்தில், வரலிங்கம் நேபாளத்தில் நீலகண்ட சேத்திரத்தில், முக்திலிங்கம் கேதாரிநாத்தில், மோக்ஷலிங்கம் சிதம்பரத்தில். அது ஸ்படிகலிங்கமாக இருந்ததில் ரொம்ப அர்த்தமுண்டு. ஸ்ரீ ருத்ர பிரச்சனம்தான் வைதிகமான சிவ சூக்தங்களில் முக்கியமாக இருப்பது. அதில் தியான ஸ்லோகத்தில் என்ன சொல்லி இருக்கிறதென்றால், ஆபா தாள நப ஸ்தலாந்த புவன பிரம்மாண்ட மாவிஸ்புரஜ் ஜோதி ஸ்பாடிகலிங்க மௌலி விலசத் பூர்ணேந்து வாந்தாமிருதை அஸ்தோகாப்ளுத மேக மீச மனிசம் ருத்ராணுவாக்கான் ஜபன் தியோதீப்சித சித்தையே அத்ருத பதம் விப்ரோ அபிசிஞ்சேத் சிவம். வேத மந்திரபூர்வமான பூஜை பண்ணுவதற்குரியவரான ஒரு விப்ரன் பூஜையினால் இஷ்ட சித்தி அடைய வேண்டுமானால் இந்த ருத்ர பிரசன்னம் என்ற அணுவாகத்தை, வேதத்தின் செக்ஷனை ஒரே ஓட்டமாக ஓடாமல் அத்ருத பதம் என்பதற்கு அதுதான் அர்த்தம். சொல்ல வேண்டிய முறையில் ஜபம் செய்தபடி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும் என்பது ஸ்லோகத்தின் கடைசியில் சொன்ன விஷயம். சிவனுக்கான பிம்பம் அநேகமாக லிங்கமாகத்தான் இருக்கும். அது ஸ்படிகலிங்கமோ பானலிங்கமோ ஸ்வர்ணலிங்கமோ ரசலிங்கமோ மரகதலிங்கமோ எதுவாக இருந்தாலும் ருத்ரம் ஜபித்தபடி அபிஷேகிக்கணும். வேறே நடராஜா மாதிரி மூர்த்தியாக இருந்தாலும் இதே விதிதான். இது ஸ்லோக கடைசியில் சொன்ன விஷயம். ஏகம் ஈசம் அனிஷம் என்று ஏக வஸ்துவான ஈஸ்வரனை ருத்ர ஜப தியானத்தோடு சதா அபிஷேகிக்கணும் என்று சொல்லி இருக்கிறது. இதற்கு முன் சிவஸ்வரூபத்தை எப்படி தியானிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. பாதாளத்திலிருந்து ஆகாசம் வரை வியாபித்து கொண்டு பிரம்மாண்டங்களை எல்லாம் பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கும் ஜோதிஷாக சுவாமி இருக்கிறார். ஜோதிர்லிங்கமாக இருக்கிறார். அது ஸ்படிகலிங்கமாக இருக்கிறது. ஸ்பாடிகலிங்க ஸ்படிகத்தால் ஆனது ஸ்பாடிகம். இப்படி ஒரு மகா பெரிய ஸ்படிகலிங்கமாக சுவாமியை பாவித்துக்கொள். அதன் சிரசில் பூர்ணச்சந்திரன் பிரகாசிக்கிறது. மௌலி விலசத் பூர்ணேந்து மான் மழு ஜடை எல்லாம் உள்ள சகல உருவ பிம்பத்தின் சிரசில் மூன்றாம் பிறைதான் இருக்கிறதென்றால் ஸ்படிகமயமான இந்த சகல நிஷ்கல அருவுருவ லிங்கத்தின் உச்சியில் பூர்ண சந்திரனே இருக்கிறது. அதனால்தான் குறிப்பாக ஆச்சாரியால் பிரதிஷ்டை பண்ணியுள்ள இந்த லிங்கங்களுக்கு சந்திர மௌலீஸ்வரன் என்று பேர் இருக்கிறது. அந்த பூர்ண சந்திரனுக்குள்ளே இருந்து அமிர்தம் பெருகுகிறது. வாந்தாமிருதை அமிர்தம் அஸ்தோகமாக பெருகுகிறது. அதாவது நிறைய தாரை தாரையாய் பெருகுகிறது. மூன்றாம் பிறையானால் ஏதோ கொஞ்சம் அமிர்தம்தான் பெருகும். இது பூர்ண சந்திரனானதால் ஒரே தாரையாக பிரவகிக்கிறது. தன் சிரசிலுள்ள சந்திரனிலிருந்தே பெருகும் அமிர்த தாரையில் சுவாமி அப்படியே மூழ்கியிருக்கிறார். ஆப்ளுதம் என்றால் முழுக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு என்று அர்த்தம். அவர் நீயும் துளி ஜலம் விட்டு அபிஷேகம் பண்ணினால் ஆனந்தம் அடைகிறார். ஸ்படிகமாக இல்லாத லிங்கமாக அல்லது வேறே சகல மூர்த்தியாயிருந்தால் கூட ருத்ர ஜபத்தோடு அபிஷேகம் பண்ணும்போது சுவாமியை ஸ்படிக லிங்கமாகத்தான் தியானிக்க வேண்டும் என்று இருப்பதால் தான் பரமேஸ்வரன் 5 ஸ்படிக லிங்கங்களை ஆச்சாரியாலிடம் கொடுத்தார். சகலத்தை விட சகல நிஷ்கலம் அத்வைதத்திற்கு கிட்டே, அதிலும் ஆதி அந்தமில்லாத லிங்கம் இன்னும் கிட்டே. அந்த லிங்கம் ஸ்படிகமாகவும் இருந்துவிட்டால் ரொம்ப ரொம்ப கிட்டே. அத்வைதம் பரம தத்துவமாக சொல்வது. நிர்குண பிரம்மம் ஸ்படிகம் ஒரு கலரிலும் வராமல் டிரான்ஸ்பரண்டாக ஒளி ஊடுருவும்படி இருந்து கொண்டு நிர்குண தத்துவத்துக்கே ரூபகமாயிருக்கிறது. ஸ்படிகம் பரபிரம்ம மாதிரி நிஷ்கலங்கமானது, நிர்மலமானது, சுப்ரமானது. எந்த கலர் புஷ்பத்தால் அர்ச்சித்தாலும் உள்ளே அந்த டால் அடித்து அந்த கலர் மாதிரியே ஸ்படிகலிங்கம் தோன்றும். மாயை ஆரோபிக்கும். அத்தனை ரூபங்களுக்கும் குணங்களுக்கும் நிர்குண பிரம்மம் இடம் கொடுத்து அது அதுவாகவும் தோன்றுவது போலத்தானே இது. இப்படி ஞானமயமாயிருப்பது குழு குழு என்று சந்திரிகையின் அமிர்தத்தில் குளிர்ந்திருப்பது காருண்யத்தை காட்டுவதாக இருக்கிறது. பஞ்சபூதம் பஞ்சபிராணன் என்று இருப்பது போல் பஞ்சலிங்கம் சுவாமி ஆச்சாரியாளுக்கு கொடுத்தார். பஞ்ச கிருத்தியம் செய்பவர், பஞ்சமுகம் உள்ளவர். அறிகிறவன், அறியப்படும் வஸ்து, அறிவு என்ற மூன்றும் ஒன்று என்பது அத்வைதம்.
திரிபுடி என்று இந்த மூன்றை சொல்வது. அப்படியொரு திரிபுடியாக இங்கே கொடுத்தவர் சிவன், வாங்கி கொண்டவர் சிவன், கொடுக்கப்பட்ட வஸ்துவும் சிவன். இங்கே ஆச்சாரியாலே ஸ்படிக சந்திரமௌலீஸ்வரராக சொல்லியிருக்கும் ஒரு ஸ்லோகம் ஞாபகம் வருகிறது. மாதவீய சங்கர விஜயத்தில் ஆச்சாரியாலின் அவதார சர்க்கத்தில் வரும் ஸ்லோகம். மூர்தனி ஹிமகர சிஹ்னம் நிடிலே நயனாங்க மாம்சயோக சூலம் வபுசி ஸ்படிக ஸ்வர்ணம் பிராஜ்ஞாஸ்தம் மேனிரே சம்பும். குழந்தை சங்கரரை பார்க்க வந்த ஞானிகளுக்கு சிவ சின்னங்கள் அதனிடம் தெரிந்ததாம். வடுமாதிரி மச்ச மாதிரி தெரிந்தது என்பார்கள். மூர்தனி ஹிமகர சின்ஹம், சிரசில் சந்திரனின் சின்னம், அதுதான் சந்திரமௌலி. நெற்றியில் மூன்றாவது கண் மாதிரி அடையாளம். நிடிலே நயனாங்கம், தோளில் சூளக்குறி, அம்சையோ சூளம், தேகமெல்லாம் ஸ்படிகமாக மின்னுகிறது. வபுசி ஸ்படிக ஸ்வர்ணம். இப்படி தோன்றிய குழந்தையை சம்பு என்றே அந்த ஞானிகள் தெரிந்து கொண்டார்கள். பிராஜ்ஞாஸ்தம் மேனிரே சம்பும். பிதாவான மகேஸ்வரன் பஞ்சலிங்க அனுகிரகம் பண்ணின போது மாதா பார்வதி சும்மா இருப்பாளா? அவள் ஒரு ஸ்தோத்திர சுவடியை ஆச்சாரியாளுக்கு கொடுத்தாள். அதுதான் தேவி ஸ்துதிகளில் முதல் ஸ்தானம் வகிப்பதான சௌந்தரிய லகரி. மார்க்கண்டேய சம்ஹிதையில் அதை சௌந்தரிய சாரம் என்று சொல்லியிருக்கிறது. பூத்தியை, அதாவது லோகத்திற்கு சேமம் உண்டாக்குவதற்காக அதை ஆச்சாரியாளுக்கு அனுகிரகம் பண்ணினாள் என்று இருக்கிறது. பஞ்சலிங்கம் கொடுத்தது, அவற்றின் பெயர்கள், அவற்றை ஆச்சாரியால் எங்கெங்கே வைத்தார் என்பதையெல்லாம் மார்க்கண்டேய சம்ஹிதைக்கு முழுக்க இசைவாகச் சொல்லும் ஆனந்த கிரிய சங்கர விஜயத்தில் அம்பாள் கொடுத்த புஸ்தகத்தை அம்பிகா ஸ்தவ சாரம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. தேவி பரமான ஸ்துதிகளுக்கெல்லாம் இதுவே சாரமாய் இருப்பது என்று அர்த்தம். ஜெகதனுகிரகாய கொடுத்தாள் என்று இருக்கிறது. ஜெகத்குருவுக்கு பண்ணும் அனுகிரகம் ஜகத்துக்கே அனுகிரகம்தானே. சௌந்தரிய லகரி என்றால் அழகின் அலைகள். அம்பாள் அழகு சமுத்திரமாய் இருக்கிறாள். அதை ஸ்தோத்திரம் வாக்கு ரூபத்தில் காட்டிவிடுகிறது. அப்போது ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு அலை மாதிரி. அம்பாளுக்கு பல ரூப பேதங்கள் இருப்பதில் இது சுந்தரி என்பவளை பற்றியது. அவள் தசமகா வித்யா என்று 10இல் சுந்தரி வித்யாவுக்கு தேவதையாக இருப்பவள். ஸ்ரீவித்யா என்பது அதைத்தான். திரிபுர சுந்தரி என்பது அந்த சுந்தரிதான். மூன்று லோகத்திலும் சிறந்த அழகி திரிபுர சுந்தரி. ஸ்தூல சூக்ஷம காரணம் என்ற முப்புறங்களுக்குள்ளே ஞானமாகவும் காருண்யமாகவும் இருக்கும் பிரம்ம தத்துவம்தான் இப்படி அழகு ஸ்வரூபமான தாயாக ஆகி திரிபுர சுந்தரி என்ற பெயரில் விளங்குவது. லலிதாம்பாள் என்று சொல்வது அவளைத்தான். சந்திரமௌலீஸ்வர லிங்கத்தின் சக்தியாக ஸ்ரீ சக்கர ரூபத்தில் பூஜை பண்ணுவது திரிபுர சுந்தரிக்குத்தான். ஏனென்றால் அவர் மாதிரியே அவளுக்கும் பூர்ண சந்திர சம்பந்தம் நிறைய உண்டு. அவருடைய சிரசில் பூர்ண சந்திர சம்பந்தம் இருக்கிறதென்றால் இவள் வாசம் பண்ணுவதே பூர்ண சந்திர மத்தியில்தான். சந்திரமண்டல மத்தியகா என்று சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. அவளுக்கு விசேஷமான திதியும் பூர்ணிமை. சாதனாந்தத்தில் சாதனை முடிவில் அவளே நம்முடைய சிரஸ் உச்சியில் பூர்ணச்சந்திரனாக அமிர்தத்தை கொட்டுவாள். திவ்ய தம்பதி ஜிலுஜிலுவென்று அழகாக அமிர்த கிரணங்களை கொட்டி கொண்டிருக்கும் சந்திர சம்பந்தத்துடன் லோகத்தின் தாபத்தை எல்லாம் போக்கி ஆனந்தம் கொடுப்பதற்காக சந்திரமௌலியாகவும் திரிபுர சுந்தரியாகவும் இருக்கிறார்கள். அவள் சிரசிலும் சந்திரகலை உண்டு. சாரு சந்திர கலாதரா என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறது. மகா திரிபுர சுந்தரி, சந்திர மண்டல மத்தியகா, சாரு சந்திர கலாதரா என்ற நாமாக்கள் கிட்ட கிட்டவே வந்துவிடுகின்றன. சௌந்தரிய லகரி ஆச்சாரியாலே பண்ணியது என்றுதான் பிரசித்தமாயிருக்கிறது. ஏற்கனவே அது கைலாசத்தில் இருந்தது. அம்பாள் கொடுத்தாள் என்றால் ஆச்சாரியால் அதை பண்ணவில்லையா? பிரச்சாரம் மட்டும்தான் பண்ணினாரா என்று கேட்டால் இதற்கு ஒரு கதை பதில் சொல்கிறது. இந்த கதை சங்கர விஜயம் எதிலும் இல்லாவிட்டாலும் கர்ண பரம்பரையாக வந்திருக்கிறது. சிஷ்டர்களும் மதிப்பு கொடுத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன கதை என்றால், 3 காலமும் பில்வார்ச்சனை பண்ணி லோகக்ஷேமத்தை உண்டாக்கு என்று சொல்லி சுவாமி பஞ்சலிங்கங்களை கொடுத்தார். அம்பாளும் லோகக்ஷேமத்திற்காக பிரச்சாரம் பண்ண சொல்லி ஸ்தோத்திர சுவடியை கொடுத்தாள். ஆச்சாரியால் அவர்களை நமஸ்காரம் பண்ணிவிட்டு திரும்பினார். கைலாசத்தின் வாசலில் இருந்தே நந்திகேஸ்வரருக்கு மகா மந்திர சாஸ்திரமாக இருந்த அந்த ஸ்தோத்திரம் கைலாசத்தை விட்டு போவதா என்று இருந்தது. அவர் அப்பப்போ ரொம்பவும் ரோஷமாக காரியம் பண்ணிவிடுவார். அதனால் யார் என்ன என்று பார்க்காமல் ஆச்சாரியாளின் கையிலிருந்த சுவடியை பறித்தார். எல்லா ஓலையும் அவர் கைக்கு போகவில்லை. ஒரு பாகம் ஆச்சாரியால் கையிலேயே இருந்தது. மொத்தம் இருந்த 100 ஸ்லோகத்தில் பின் 59 நந்திகேஸ்வரர் கைக்கு போயிற்று. ஆரம்ப பாகமான 41 ஸ்லோகத்தை ஆச்சாரியால் இறுக பிடித்து கொண்டு சட்டென்று வெளியேறிவிட்டார். பெரிய பாகம் நஷ்டமாகிவிட்டதே என்று அவர் துக்கப்பட்டார். அப்போது அம்பாள் அசிரீரி வாக்கில், எல்லாம் என் லீலைதான், அந்த 59ம் நீயே பூர்த்தி பண்ணிவிடு, உன் வாக்காலேயே ஸ்தோத்திரம் கேட்கணும், அது கைலாச சொத்தான ஸ்தோத்திரத்தோடையே அதற்கு சமதியாக சேர்ந்து பிரகாசிக்கணும் என்றுதான் இப்படி நடக்க பண்ணினேன் என்றாள். ஆச்சாரியால் ரொம்பவும் சந்தோஷத்துடன் அப்படியே 41ஐ 100ஆக்கி பூர்த்தி பண்ணிவிட்டு, என் வாக்கா, உன்னுடையதேயான வாக்கால்தான் உனக்கென்றே இந்த ஸ்தோத்திரம் ஏற்பட்டது. துவதியாபீர் வாக்பிஸ் தவ ஜனனி வாசாம் ஸ்துத்திரியம் என்று பரம வினயத்தோடு முடித்து அவளுக்கு அர்ப்பணம் பண்ணினார். இப்படி கதை இருக்கிறது. ஆச்சாரியால் பண்ணிய 59 ஸ்லோகங்களில்தான் அம்பாளின் ஸ்வரூப வர்ணனை, கேசாதிபாதம் அவளுடைய சௌந்தரிய அலைகளாக வருகிறது. இதில் மூன்றாவது ஸ்லோகத்தில், அதாவது முழு நூலின் 44வது ஸ்லோகத்தில் சௌந்தரிய லகரி என்ற பதப்பிரயோகமே பண்ணியும் இருக்கிறார். அதனால் மொத்த நூலையும் அந்த பெயரில் சொன்னாலும் முதல் 41 ஆனந்த லகரி என்றும் பின் 59 மட்டுமே சௌந்தரிய லகரி என்றும் குறிப்பிடப்படுகின்றன. முதல் பாகத்தில் 8வது ஸ்லோகத்தில் ஆனந்த லகரி என்று சிதானந்த லகரி என்று வருகிறது. கைலாசத்தில் ஆச்சாரியாளுக்கு கிடைத்த ஸ்தோத்திரத்துக்கு மார்க்கண்டேய சம்ஹிதை, ஆனந்த கிரியம் இரண்டிலுமே சௌந்தரிய லகரி என்று பெயர் சொல்லாமல் சௌந்தரிய சாரம் என்றும் அம்பிகா ஸ்தவ சாரம் என்றும் பேர் சொல்லியிருப்பது கர்ண பரம்பரை கதையின் பிராமான்யத்துக்கு பலம் சேர்ப்பதாக தோன்றுகிறது. முதல் பாகம் சுந்தரியை பற்றிய மந்திர சாஸ்திர சாரம். பாக்கியை நந்திகேஸ்வரர் வழிப்பறி செய்தாரே என்று எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கணும் போலிருக்கிறது. அதனால் தானே அம்பாளின் ரூப லாவண்ய மகிமையையும் இதற்கு மேலே கவிதை இல்லை, பக்தி இல்லை என்னும்படியாக ஆச்சாரியாளின் மகிமையையும் தெரிவிக்கிற பின்பாகம் உண்டாயிற்று. சுவாமியின் ஆக்ஞைப்படியே ஆச்சாரியார் 4 லிங்கங்களை ஸ்ருங்கேரி, கேதாரம், நீலகண்டம், காஞ்சி ஆகிய சேத்திரங்களில் பிரதிஷ்டை செய்தார்.
நிர்யாணம் சமீபத்தபோது மோக்ஷலிங்கத்தை சிதம்பரத்தில் பிரதிஷ்டை செய்து வரும்படி சுரேஸ்வராச்சாரியாரிடம் கொடுத்தனுப்பினார் என்று ஆனந்த கிரியத்தில் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா Deivathin kural முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாமே தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ ஐந்தாம் பாகமும் கிட்டத்தட்ட முடிக்கிற அளவுக்கு நாம் வந்துட்டோம். அதனால் Deivathin kural பாகங்களை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.